ரைட், ஓகே. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த இலிங்க முறை இனப்பெருக்கத்துல நன்மை தீமையை பத்தி பார்ப்போம். சரியா? இந்த இலிங்க முறை இனப்பெருக்கம் நடக்கிறது நல்லதா தீமையா ஆஹ் தீமையானதான்னு சொல்லி பார்ப்போம். நீங்க சொல்லுங்க பார்ப்போம், இலிங்க முறை இனப்பெருக்கம் நன்மையானதாக இருக்குமா, இலிங்க மில் முறை இனப்பெருக்கம் நன்மையானதாக இருக்குமா? எது நல்லது?
இலிங்க மில்முறை.
இலிங்க மில் முறை. ஓகே. ம் ஏன் நீங்க இலிங்க மில் முறையை சொல்றீங்க? ஏன் இலிங்க முறையை விட இலிங்க மில் முறை இனப்பெருக்கம் நல்லதுன்னு சொல்றீங்க?
வித்துக்களை தோற்றுவிக்காத தாவரத்தையும் வந்து இனப்பெருக்கிக் கொள்ளலாம்.
உம் ஓகே. அப்ப எல்லா தாவரத்துல எல்லா தாவரத்தையும் நம்ம இலிங்க மில் முறை இனப்பெருக்கம் செய்யலாமா?
இல்ல.
இல்லை, அதையும் யோசிக்கணுமே. நான் சொல்றேன், இப்ப நீங்க சொல்றது ஓகே. இப்ப எல்லா தாவரத்தையும் நம்மளால எஸ் வித்துக்கள் மூலமாக இனப்பெருக்கம் செய்யலாது. அதே மாதிரி எல்லா தாவரத்தையும் நம்ம பதிய பகுதியின் மூலமாக இனப்பெருக்கம் செய்யலாது. ரைட், இப்ப சொல்லுங்க பாப்போம், இலிங்க முறை இனப்பெருக்கமா இலிங்க மில் முறை இனப்பெருக்கமா?
இலிங்க முறை.
இலிங்க முறை. ரைட், நீங்க ஏன் இலிங்க முறை இனப்பெருக்கம்னு சொல்றீங்க?
இரண்டும்.
ரெண்டும். ரைட், வேற விடைகள் இருக்கா? வேற விடைகள் இருக்கா?
இலிங்க மெல்லின
விளங்க இல்லை. எப்படி? ரைட்,
இலிங்க மெல்லின பெருக்கம்.
விளங்க இல்ல, திருப்பி சொல்லுங்க.
இலிங்க மெல்லின பெருக்கம்.
ஆஹ் இலிங்க மில் இனப்பெருக்கம். ஓகே, ரைட். அவ சொன்ன மாதிரி ரெண்டு இனப்பெருக்கமும் நமக்கு தேவைதான். ஆனா இலிங்க முறை இனப்பெருக்கம் தான் ஆஹ் என்ன சொல்ற ஒரு முக்கியமான இனப்பெருக்கமாக இருக்கும். சரியா? நான் பெஸ்ட்னு சொல்லல, ஆனா முக்கியமான ஒரு இனப்பெருக்கம். ஏன் ஏன் நான் இலிங்க முறையை சொல்றேன் பாப்போம், யார் சொல்றீங்கன்னு பாப்போம்.
பதிய முறை இனப்பெருக்கம் மூலம் இனம் பெருக்க முடியாத தாவரங்களை இலிங்க முறை இனப்பெருக்கம் மூலம் பெறலாம்.
ஏன்? ம் எஸ், பெறலாம். ஓகே, வேற? ரைட், அதாவது இலிங்க முறை இனப்பெருக்கத்து பிள்ளைகள் புதிய இயல்புகளை கொண்ட தாவரங்களை நம்ம உருவாக்கி கொள்ளே இருக்கும். அதாவது இலிங்க முறை இனப்பெருக்கம் மூலமாக கிடைக்கக்கூடிய தாவரங்கள் தாய் தாவரத்தை நூறு வீதம் ஒத்திருக்குமா? தாயை மாதிரி அப்படியே இருக்குமா? தாய் தாவரத்தை மாதிரி அப்படியே இருக்குமா?
இல்ல.
இல்ல, புதிய இயல்புகள் உருவாகும்.
இல்ல.
அவ புதிய இயல்புகள் உருவாகிறதுன்றது சில நேரங்கள்ல அது என்ன செய்யலாம், பாதகமாக அமையலாம். ஏன்? இப்ப தாய் தாவரத்தை விட குறைவான, இப்ப தாய் தாவரம் நல்ல விளைச்சல் தரேன்னு வைங்களேன், இப்ப அதன் மூலமாக ஆஹ் கிடைக்கக்கூடிய வித்து மூலமா ஒரு அந்த அந்த தாவரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வித்து மூலமாக உருவாகக்கூடிய இந்த தாவரம் ஏன்னா அதிகமான விளைச்சல் தர இயலாததாக இருக்கலாம். தாய் தாவரத்தை விட குறைவான விளைச்சல் எல்லாம் தரலாம். சரி, அப்ப இந்த இடத்துல நமக்கு அது பாதகம் என்ன. ஆனா ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும், சூழல் மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி சூழல் மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி அங்கிகளும் தன்னை மாற்றிக்கொள்ளணும். சூழல் மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி அங்கிகளும் தன்னை மாற்றிக்கொள்ளணும். அப்பதான் அந்த சூழல்ல வந்து அந்த அங்கி வந்து நிலைக்கும். அப்படி சூழல்ல மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி அங்கிகள் மாற்றம் அடையணும்னு சொன்னால் புதிய புதிய இயல்புகள் வந்து உருவாகணும். சொல்ற விளங்குதா? சொல்றது விளங்குதா?
ஆம் சார்.
விளங்குதா? இப்ப பாருங்க பாப்போம்.
ம்.
இப்ப ஆரம்ப காலத்துல இருந்த உயிரினங்கள் இப்பயும் இருக்கா? ஆரம்ப காலத்துல இருந்த உலகத்துல வாழ்ந்த உயிரினங்கள் இப்பயும் இருக்கா? இருக்கா?
இல்ல.
இல்ல. நிறைய அங்கிகள் வந்து அழிஞ்சு போயிட்டேனா. உதாரணத்துக்கு இப்ப நான் இது எங்களோட மத்த கிளாஸ் நான் நிறைய தடவை காய்ச்சிக்கிறேன்.
அந்த சவுண்ட் இல்லையாடா?
இப்ப சொல்றேன், அந்த மைக்கை கொஞ்சம் மீட் பண்ணுங்க. யாரு கட்டாயம் மைக்கை மீட் பண்ணுங்களா? அப்ப ஆரம்ப காலத்துல இருந்த உயிரினங்கள் சில இப்ப இல்லைன்னா அழிஞ்சு போயிட்டு. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா சூழலுக்கு ஏத்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளாதான் காரணம். மிக முக்கியமாக உணவு பற்றாக்குறை. இப்படி நிறைய ஆஹ் சிக்கல்களால நிறைய உயிரினங்கள் வந்து அழிஞ்சு போயிருக்கு. சரியானே? ரைட். அப்ப சூழலுக்கு ஏத்த மாதிரி காலப்போக்குல தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய அங்கிகள் உருவாகணும்னு சொன்னா இலிங்க முறை இனப்பெருக்கம் அதுல மிக முக்கியமான பங்களிப்பு வழங்கும். ஏன்னா அப்பதான் புதிய புதிய இயல்புகள் தாவரங்களை தோன்றும். என்ன? Right, okay. அதே மாதிரி இலிங்கமில் முறை இனப்பெருக்கமும் மிக முக்கியமான இனப்பெருக்கம் தான். ஏனெண்டா இப்ப நம்ம சொன்ன மாதிரி இப்ப தாய் தாவரம் நல்ல விளைச்சல் தருதுன்னு வைங்களேன், அதே மாதிரியான விளைச்சல் மகள் தாவரம் அதுல இருந்து வரக்கூடிய ஆஹ் தாவரங்களை கிடைக்க தரலன்னு சொன்னா அது நன்மையாக இருக்குமா? நன்மையாக இருக்குமா?
இல்ல.
இல்ல. ஏன்? தாய் தாவரத்தை தாய் தாவரம் எவ்வளவு விளைச்சல் தருதோ அதே விளைச்சல் மகள் தாவரம் தந்தாதான் நமக்கு அது சிறப்பு, சிறப்பான விளைச்சல்னு சொல்லுவோம். ஆனா தாய் தாவரத்தை விட இவர் குறைவான விளைச்சல் தந்தாங்க சிறந்த விளைச்சல், அது சிறந்த விளைச்சலா?
இல்ல. இல்ல.
இல்ல. அப்ப ரெண்டு இனப்பெருக்க செயற்பாடு முக்கியம்தான். இலிங்க முறை இனப்பெருக்கம் முக்கியம்தான், இலிங்க மில் முறை இனப்பெருக்கமும் முக்கியம்தான். சரியா? ஆகவே ஆனா இரண்டு ரெண்டும் முக்கியம் என்றபடியாலையும் சில நேரங்கள்ல ரெண்டும் சின்ன சின்ன குறைகள் இருக்குது. அப்ப அதுல இப்ப நீங்க சொல்லுங்க பாப்போம், இலிங்க முறை இனப்பெருக்கத்துல நான் இப்ப முதலாவது சொன்ன மிக முக்கியமான ஒரு நன்மை, புதிய இயல்புகள் வந்து உருவாகும். புதிய இயல்புகள் வந்து என்ன செய்து உருவாகுது. ரைட். வேற என்ன நன்மை இருக்கு இலிங்க முறை இனப்பெருக்கத்துல? இலிங்க மில்லோட ஒப்பிடக்குள்ள இலிங்க முறை இனப்பெருக்கத்துல வேற என்ன நன்மைகள் இருக்கு?
வேற நன்மைகள் இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
உறுதியான வேர்த்தொகுதி கொண்ட தாவரங்களை பெறலாம்.
Yes, very good. உறுதியான ஆணிவேர் தொகுதி இருக்கக்கூடிய உறுதியான தாவரங்கள் நம்ம என்ன செய்யலாம், உருவாக்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும் இலிங்க முறை இனப்பெருக்கங்கள். ரைட், வேற?
ஒரு தாய் தாவரம் பெருந்தொகையான வித்துக்களை உற்பத்தி செய்ய முடியும்.
எஸ், இது ஒரு மிக முக்கியமான பாயிண்ட். என்ன பாருங்க, ஒரு தாவரத்துல ஒரு வித்து உருவாகும்னா ஒரு தாவரத்திலிருந்து எக்கச்சக்கமான வித்துக்கள் உருவாகும் பொதுவாக. சோ அப்ப அப்படியான தாவரங்கள் இருந்து நம்ம என்ன செய்யலாம், அதிகமான வித்துக்களை நம்ம கலெக்ட் பண்ணி அந்த வித்துக்கள் மூலமாக புதிய தாவரம் நமக்கு உருவாக்கி கொள்ளக்கூடியதாக இருக்கு. அப்ப ஈஸியாக ஈஸியாக நம்ம என்ன செய்யலாம், நிறைய ஒரு தாய் தாவரத்திலிருந்து நிறைய என்ன மகட் தாவரம் நமக்கு பெறக்கூடியதாக இருக்கும், நிறைய வித்துக்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும். ரைட், வேற வேற நன்மை, வேற என்ன நன்மை இருக்கு இலிங்க முறை என்ன இருக்குதால? இது மூணும் தானா?
ஒட்டுதலுக்கு தேவையான ஒட்டுக்கட்டை பெற முடியும்.
எஸ், உறுதியான வேர் தொகுதியை இப்படி பல காரணங்களால நம்ம ஒட்டுதலுக்கு தேவையான ஒட்டுக்கட்டையை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அது என்ன ஒட்டுக்கட்டை என்றெல்லாம் நம்ம ஒட்டுதலை படிப்போம். சரியா? ஒட்டுதலை படிச்சவங்களுக்கு விளங்கும். ஒட்டுக்கட்டை ஒட்டுமுறை என்று ரெண்டு தான் ஆரம்பிக்கணும், அதை நம்ம பின்னால படிப்போம். ரைட், இப்ப சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கொள்ளுவோம். ஒட்டுக்கட்டை தாவரத்தை பெற்றுக்கொள்றதுக்கு இலிங்க முறை இனப்பெருக்கம் நமக்கு முக்கியமாக அமையும். ரைட், வேற வேற சொல்லுங்க, இன்னுமே ஒரு நன்மை இருக்கு, யோசிங்க. வித்துக்கள் மூலமா இனப்பெருக்கம் செய்யறதால தாவரங்கள் என்ன நன்மை?
வேறுபட்ட புதிய இனங்களை வந்து உருவாக்கி கொள்ளலாம்.
Yes, very good. அதான் நம்ம ஸ்டார்ட்லயே சொன்னோம், புதிய இயல்புகள் வந்து உருவாகும். சோ அப்படியான தாவரம் நமக்கு உருவாக்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, வேற? ஆனா எல்லா இடத்தையும் அது நன்மையாக இருக்காது. என்ன இப்ப தாய் தாவரத்தோட இவர் விளைச்சல் குறையுதுன்னா என்ன நமக்கு பயன்பாடே இல்லை அது. சோ அப்படியும் இருக்கு. ம், வேற?
அந்த பிறப்புரிமையில மாறல்கள் ஏற்பட்ட அந்த வளமான தாவரங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
எஸ், வளமான தாவரம் பெற்று அதை நம்ம மாறல் ஏற்படுறேன்னு சொல்லிட்டோம், புதிய இயல்புகள் உருவாகுதுன்னு சொல்லிட்டோம்.
நோய் நோய் பீடைகளுக்கு வந்து எதிர்ப்பு தன்மை உள்ள இனங்களை உருவாக்கி கொள்ளலாம்.
ம் ரைட். சூழல் அது வளர்றதால நோய் பிடைக்கு எதிர்ப்பு தன்மையை காட்டும். என்ன மத்த இலிங்க முறையோட ஒப்பிட சாரி இலிங்க மில் முறையோட ஒப்பிடக்குள்ள இவர் என்ன செய்வார், சூழல்ல வாழ்றதால நிறைய இதுல சகிக்கக்கூடிய இயல்புல கொண்டிருப்பார். ஓகே, வேற?
ஆணி இருக்கிறதால அது வந்து வறட்சியான காலங்களையும் வந்து தாங்கிக் கொள்ளும்.
Yes, very good. இது தன்னை நம்ம சாத்தியம். என்ன இப்ப ஆணிவேர் இருக்கிறதால என்ன செய்யலாம், கவரேஜ் கொஞ்சம் சிக்கலா இருக்கு இங்க மழை பெய்யறதால. சரி, நான் பேசுறது இந்த வயசுல கிளியரா கேக்குதா?
கேக்குது சார்.
ஆம் சார்.
ம், இங்க மழை பெய்யுது சரியா? சோ நம்ம கொஞ்சம் குயிக்கா முடிக்க பார்ப்போம். ஓகே, அப்ப ஆணிவேர் தொகுதி கொண்ட தாவரம் உருவாக்கிடலாம். ரைட், ஓகே, இதெல்லாம் நன்மை. தீமைகளை சொல்லுங்க பாப்போம். எலிங்க முறை இனப்பெருக்கத்துல இருக்கிற தீமைகள் என்ன? என்ன தீமை இருக்கு?
உற்பத்தியை பெற்றுக்கொள்ள நீண்ட காலம் வந்து எடுக்கும்.
Yes, very good. இப்ப வீடுகள் இருக்கக்கூடிய தென்னை மரத்தை பாருங்க பாப்போம். இப்ப இருக்கக்கூடிய தென்னை மரம் இல்ல, பொதுவாக இப்ப இயற்கையாக நம்ம வித்துக்கள் மூலமா நாட்டக்கூடிய தென்னை மரங்களை பாருங்க பாப்போம். அது காய்ச்சி நமக்கு இது தாரத்துக்கே பயன் தாரத்துக்கே எட்டு பத்து வருஷத்துக்கு மேல எடுக்கும். ஓவா இல்லையா? மாமரத்தை பாருங்க பாப்போம், அதிகமான காலம் எடுக்குமா இல்லையா அது விளைச்சல தாரத்துக்கு நமக்கு? ஓவா இல்லையா?
ஆம் சார்.
ஓவா இல்லையா? ஆனா நீங்க இலிங்க மில் முறை மூலமாக உருவாக்கப்பட்ட தாவரங்கள் இப்ப ஒட்டுதல் அப்படி சில தாவரம் எடுத்தீங்கன்னா காய் மரம் சின்ன அன்னைக்கும் அழகா காய்ச்சிருக்கு. ஏன்னா அப்ப என்ன இலிங்க முறையோட ஒப்பிடக்குள்ள இவர் விளை அதாவது விளைச்சல் தரக்கூடிய காலப்பகுதி கூட, ஏன்னா அதிக அந்த என்ன சொல்ற அந்த டியூரேஷன் கூடியா இருக்கு. ரைட், இது ஒரு மிக முக்கியமான தீமை. நமக்கு தேவையான டைம்ல உணவு பெற்றுக்கொள்ள கஷ்டமா இருக்கும். என்ன ஓகே, வேற வேற என்ன தீமை?
வித்து கிடைக்காத
வித்துக்களை
வித்துக்களை தோற்றுவிக்காத தாவரங்களை இம்முறை மூலம் இனப்பெருக்கம் செய்ய
காலப்பகுதியில வந்து விளைச்சலை பெற முடியாது.
எஸ், வித்துக்கள் உருவாக்காத தாவரங்களை நமக்கு இலிங்க முறை இனப்பெருக்கம் செய்யறது கஷ்டம். என்ன வித்துக்கள் இல்லையே, சோ அப்ப கஷ்டம். ஓகே, இது ஒரு பிரதிகூலம். ஓகே, வேற வேற சொல்லுங்க இன்னும் நிறைய.
போகமல்லாத காலங்கள்ல வந்து விளைச்சலை பெற்றுக்கொள்ள முடியாது.
எஸ், வித்துக்கள் வந்து சில தாவரங்களை வித்துக்கள் வந்து குறிப்பிட்ட காலப்பகுதி தான் உருவாகும். நம்ம நினைச்ச டைம்ல வித்துக்கள் எடுக்கல. ஏன்னா அப்ப அப்படியான வித்துக்களை பெற்றுக்கொள்ள கஷ்டம். இப்ப நமக்கு இப்ப வித்து இப்ப தேவைப்படுது, நம்ம வித்துக்களை கலைஞ்சி சேகரிச்சு வைக்கல. சோ அப்ப நம்ம நினைச்ச டைமுக்கு வித்துக்களை பெற்றுக்கொள்ளலாம் சில தாவரங்கள்ல. ஏன் அந்த டைம் அது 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 பூ பூத்து காய்க்கிற அந்த பருவத்தை நம்ம வித்துக்களை பெற்றுக்கொள்ளையே. சோ இது ஒரு மிக முக்கியமான ஒரு ஆஹ் பிரதிகூலம். ஓகே, வேற வேற சொல்லுங்க.
தாய் தாவரத்தின் ஒத்த இயல்பை வந்து பெற்றுக்கொள்ள முடியாது.
பொதுவாக தாய் தாவரத்தை ஒத்த இயல்பை காட்டாது.
எஸ், தாய் தாவரத்துல ஒத்த இயல்பை காட்டாது. ஏனென்றா இப்ப சில தாவரங்கள் வந்து தாய் தாவரம் நல்லா காய்க்கும், அப்ப அதுல இருந்து பெறக்கூடிய வித்து நல்லா காய்க்கணும் என்ன, ஆனா காய்க்க மாட்டான். சோ அந்த இடத்துல அது நமக்கு பிரதிகூலம் அமையுது. ஓகே, ம் வேற வேற சொல்லுங்க. வேற
வித்துகள் சீரான வளர்ச்சியை காட்டாது.
ம் சரி, வித்துக்கள் வந்து சீரான வளர்ச்சியை காட்டாது. அப்ப அந்த டைம்ல நமக்கு அந்த நாட்டு என்ன வளர்த்தறதுக்கே பெரும் கஷ்டமா இருக்கு. ம் ஓகே, இன்னொரு மிக முக்கியமான விஷயம் நீங்க சொல்லுங்க பாப்போம். இன்னொரு மிக முக்கியமான விஷயம்
காய்கள் தோன்ற நீண்ட காலம் செல்லும்.
அதான் நம்ம ஸ்டார்ட்ல பாத்துட்டோம், காய்கள் உருவாகுது, விளைச்சல் தாரது நீண்ட காலம் எடுக்கணும் பாத்துட்டோமே. வேற சில வித்துக்கள் சில வித்துக்களோட வாழ்தாக குயிக்கா வந்து இழக்கப்படும். வித்து வாழ்ந்தாவன என்னடா சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, அது வாழக்கூடிய ஆற்றல் சிம்பிளா ஞாபகம். வித்து வாழ்ந்தா பெரிய ஒரு தொகை, ஆனா பின்னால் படிப்போம், சிம்பிளா இப்ப ஞாபகம் வச்சுக்கொள்ளும். ஸோ அப்ப வித்துல வாழ்ந்தாக வந்து என்ன குறைவடையும், சில வித்துக்களை குயிக்கா குறைஞ்சிடும். சரியா? அது குறிப்பிட்ட டைமுக்குள்ள நம்ம நாட்டுலன்னு சொன்னா திருப்பி நாட்டு அணியும் முளைக்காது. சரியா? அப்ப இப்படி ஒன்று இருக்கு. அதே மாதிரி சில நேரங்களில் வித்துக்கள் உறவு நிலைகள் ஏற்படும். உறவு நிலை என்னன்னா நம்ம பின்னால் அதுல பெரிய சாப்டர். சரியா? உறவு நிலை வாழ்ந்தாக அதுல பாஸ் பேப்பர் கேள்வி எல்லாம் பார்ப்போம். இந்த யூனிட் இந்த பாஸ் பேப்பர் கேள்வி எல்லாம் சகலத்தையும் கரைச்சி குடிக்கணும். நம்ம இதுக்கு முந்தைய யூனிட்ல அப்படிலாம் படிச்சோம்னா தியரியும் படிச்சு பாஸ் பேப்பர் கேள்வி எல்லாம் செஞ்சுக்கிறோம் அந்த சாப்டர்ல இருக்கக்கூடிய. அதே மாதிரி இதுலயும் செய்வோம். அதுல வித்து உறவு நிலை வித்து வாழ்தாலும் அதிகமான கேள்வி வரும். சரியா? அப்ப அதெல்லாம் நம்ம அதுல பார்ப்போம். சரி, அப்ப சில வித்துகள் வந்து வாழ்தாக வந்து என்ன செய்யும், குயிக்கா இழக்கப்படும். ரைட். இலிங்க முறை இனப்பெருக்க இலிங்க மில்முறை இனப்பெருக்கத்துல நன்மைகள் சொல்லுங்க பார்ப்போம். இலிங்க மில்முறை இனப்பெருக்கம் அதுல நன்மை.
தாய் தாய் தாவரத்தை ஒற்ற நாற்றுக்களை பெறலாம்.
எஸ், தாய் தாவரத்தை ஒற்றை வளமான வளமான நாட்டுகள் நமக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரைட், ஓகே, வெரி குட். வேற வேற என்ன?
இலகுவாக இனப்பெருக்கம் செய்யலாம்.
இப்ப இலிங்க முறை இனப்பெருக்கம், இலிங்கமில், இது ரெண்டுலையும் ஈஸியாக இனப்பெருக்கம் செய்யறதுக்கு பொருத்தமான மெத்தட் என்ன? இலிங்க முறை, இலிங்கம் இல்ல. நீங்க வித்துக்களை நாட்டி தாவரத்தை பெற்றுக்கொள்வது ஈஸியா, ஒட்டுதல் செஞ்சு அல்லது குமிழம் இது
இலிங்க முறை.
இலிங்க மீள்முறை.
எஸ், இலிங்கம் இல்ல, இலிங்கம் இல்ல விட இலிங்க முறை தான் கொஞ்சம் ஈஸியா இருக்கு.
இலிங்கம் இலிங்கம்.
இலிங்கம்.
எஸ் எஸ் இலிங்க முறை தான் கொஞ்சம் ஈஸியா இருக்கு. இப்ப இலிங்க மேல் முறையில நம்ம பதிய முறை பதிய கட்டமைப்புகளை தான் அதில் நம்ம நாட்டி குயிக்கா பெற்றுக் கொள்ளலாம். ஆனா செயற்கை பதிய முறை இனப்பெருக்கம் கஷ்டம். என்ன இப்ப உதாரணத்துக்கு ஒட்டுதல் எடுப்புமே, ஒட்டுதலுக்கு நீங்க செய்யலாமா, ஒட்டுதல் நம்ம செய்யலாமா? இல்ல, அதுக்குன்னு சொல்லி பயிற்றப்பட்ட தொழிலாளர் தேவைப்படுவாங்க, அவங்க தான் அதை செய்வாங்க. இல்லையா வளர்ப்பு நம்ம அப்படித்தானேண்ணா? அப்ப அதெல்லாம் பெரிய ஒரு சாப்டர் தான், பெரிய பெரிய என்ன அந்த அதுக்கெல்லாம் லேபர் எல்லாம் தேவைப்படும், பெரிய ஒரு டாபிக் அது. ஓகே, அதை நம்ம பின்னால் படிப்போம் எப்படி செய்யறதுலாம். ஓகே, அப்ப இங்க இலிங்க முறை இனப்பெருக்கத்தை இலிங்கமில் முறை இனப்பெருக்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை பின்னால பார்ப்போம். அப்ப நமக்கு இங்க இலிங்க முறை இனப்பெருக்கத்தை ஃபர்ஸ்ட் பாக்குற வழியால இலிங்க முறை இனப்பெருக்கத்தை பத்தி விரிவா பார்ப்போம். இலிங்க முறை இனப்பெருக்கத்தை நன்மை இருக்குன்னு சொல்றோம். நீங்க சொன்ன மாதிரி என்ன செய்யலாம், புதிய என்ன இயல்புகளை வந்து உருவாகுது, ஒட்டுக்காட்டு தாவரத்தை பெற்றுக்கொள்ளலாம், ஆணிவேர் கொண்ட தாவரம் இருந்தாலும் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தாவரம் நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அதே மாதிரி அந்த நாற்றுது நாற்றுகளை பெற்றுக்கொள்ளலாம் ஈஸியாக இருக்கும். அது எப்படி எக்க எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்கு. தீமைகள் சொல்ற நேரம் பாருங்க பாப்போம். இப்ப என்ன வித்துக்கள் உருவாக்காத தாவரங்கள் நம்ம இலிங்க முறை இனப்பெருக்கம் செய்ய இயலாது. அதே மாதிரி சில வித்துக்கள் வந்து குறிப்பாக வாழ்ந்தாக இழ இழக்கப்பட்டிருக்கும்னா அதே மாதிரி தாய் தாவரத்தை ஒத்த மகள் தாவரம் நமக்கு என்ன செய்யலாது, பெற்றுக்கொள்ள முடியாது. தாய் தாவரம் மகள் தாவரம் இது நிறைய பேர் கன்ஃபியூஷன். நான் ஒம்பாயும் இதுக்கு அடுத்தா தாவர இனவிருத்தியும் படிப்போம், பயாலஜி ஃபுல்லா தானே, அதுலேயே உங்களுக்கு தான் வரும். தாய் தாவரம் மகள் தாவரம் சந்ததி எல்லாம் படிப்போம். தாய் தாவரம்னா என்ன? தாய் தாவரம்னா அதுல ஆரம்ப தாய், அதுல இருந்து அதுல வித்துக்கள் மூலமா உருவாக்கப்படக்கூடிய தாவரம் மகள் தாவரம்னு சொல்லுவோம். சரியா? ஆஹ் ஆனா இ இந்த இலிங்கமில் முறை இனப்பெருக்கிறது நம்ம வேற படிப்போம், முளை வகையெல்லாம் படிப்போம், குளோன்னு சொல்லி எல்லாம் அதை பத்தி நம்ம பின்னால் படிப்போம். அப்ப இந்த இலிங்க முறை இனப்பெருக்கத்தை பத்தி அந்த நன்மை, இலிங்க முறை இனப்பெருக்கம் என்ன, இலிங்க முறை இனப்பெருக்கத்துக்கு என்னென்ன, இலங்கை முறை இனப்பெருக்கத்தை என்ன அமைப்பு காணப்படுது, தாவரத்து என்ன அமைப்பு இருக்கு, என்ன அமைப்பு?
பூ பூ.
பூ. அதோட பூல இருந்து உருவாக்கக்கூடிய வித்து, வித்து மூலமாக தான் பெருதுன. ஆஹ் இதை சொல்ல மறந்து, இந்த இலிங்க முறை இனப்பெருக்கத்துல நன்மைகள் இதையும் சொல்லலாம் தானே. வித்துக்களை நிறைய இடங்களுக்கு நம்ம எடுத்துட்டு போகலாமா இல்லையா? போவா இல்லையா? போவா
ஓம்
ஆம் சார்.
இல்லையா?
சார். ஓம் சார்.
அப்ப ஒரு குறிப்பிட்ட தாவரத்தை நம்ம பாரிய சூழ்நிலை பெரிய வேறொரு பிரதேசத்துக்கு நம்ம எடுத்து போய் என்ன செய்யலாம், நாட்டலாம். அப்ப வேறொரு பிரதேசத்துக்கு நம்ம அந்த தாவரத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்ப இதுவும் ஒரு நன்மையாக நம்ம சொல்லலாம். அது மிஸ் ஆகுது. சரியா? ஆஹ் அதுக்கு சில நேரங்களில் உறங்கு நிலையும் வந்து ஹெல்ப் பண்ணும். சில வித்துக்கள் உறங்கு நிலையில் இருந்தால் தான் நம்ம நீண்ட பிரதேசங்களுக்கு எடுத்து செல்லலாம், தூரமான பிரதேசங்களுக்கு. ரெடி குயிக்கா முளைச்சிரும். இதெல்லாம் பின்னா படிப்பேன். ரைட், ஓகே. அப்ப இதோட ஸ்டாப் பண்ணுவோம். எனக்கு கொஞ்சம் கவரேஜ் கொஞ்சம் சிக்கலாகி மழை பெய்யுறது பத்தியால. ஓகே, அப்ப நீ படிச்சு எல்லாம் அழகா விளங்கிட்டா, நீ படிச்ச நல்ல கிளியர் அழகா விளங்கிட்டா எல்லாருக்கும்.
ஆம்.
ஓம் சார்.
ம் ஆஹ் இந்த இலிங்க முறை இனப்பெருக்கத்துல நன்மைகள் தீமைகள் நான் குரூப்ல போடுறேன், அதை பார்த்து எழுதிக்கணும். சரியா? விளங்கிட்டா?
Okay sir.
ஆம் சார்.
ம் ரைட். ஸோ இதுல சே டவுட் இல்லைக்கா? நீ படிச்ச விஷயங்கள் யார் சே டவுட் இருந்தா கேளுங்க பாப்போம். Any doubts?
ரைட், சிம்பிளான விஷயம் என்ன. ஓகே, அடுத்த கிளாஸ் நம்ம மிக முக்கியமான அந்த பூ பூட படங்கள், ஓரில தாவரம் பண்ணானே, ஈரில தாவரம் பண்ணானே, ஏகலிங்க பூ பண்ணானே, அதெல்லாம் விரிவா படிப்போம். அதே மாதிரி வித்து எப்படி உருவாகுது, எல்லாம் பயாலஜில நிறைய விஷயங்கள் அடுத்த கிளாஸ்ல விரிவா பார்ப்போம். சரியா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம். ஓகே.